ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் குரூப் ஒன் எக்ஸாம் எப்படி பண்ணீங்க? குரூப் ஒன் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? அடுத்து குரூப் டூ வந்து என்ன பண்ணலாம், எப்படி வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரியா? இப்போ நேற்று வந்து குரூப் ஒன் எக்ஸாம் வந்து எழுதிருப்பீங்க. நைன்ட்டி போஸ்ட் வந்து இருந்துச்சு குரூப் ஒன் எக்ஸாம். அதில் வந்து நம்ம ப்ரிலிமினரி வந்து எழுதணும். ஓகேவா? அது கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு one thirty to one forty தான் பாருங்க. ஒன் தேர்ட்டி டூ போட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க, கட் ஆஃப் வந்து அவ்வளோதான் வரும். ஏன்னா கொஷின்ஸ் எல்லாமே கஷ்டமாக இருந்துச்சு. சரியா? ஓரளவுக்கு கஷ்டம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து ஈஸியாகவும் இருந்துச்சு. சரி, நமக்கு கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாலிட்டியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கொஷின் கேட்டாங்க. இந்த கேட்ட இருபத்தி மூணு கொஷினுமே எப்படி சம்மந்தமாக கேட்டிருந்தாங்கன்னா உள்ளே பூந்து கேட்டிருந்தாங்க. அதாவது ஆர்டிக்கல் இருந்து கேட்டிருந்தாங்க. இந்த ஆர்டிக்கல் படித்தாதான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அந்த முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிக்கல் படித்தாதான் நம்மளால் ஆன்சர் போடுற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது எக்கனாமிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரத்துலேருந்து எத்தனை கொஷின் கேட்டாங்க அப்படின்னா பதினாலு கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க. அடுத்தது யூனிட் எயிட் பாருங்கள். யூனிட் எயிட் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். எப்படி அப்படின்னா தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து எத்தனை கொஷின் கேட்டாங்க? முப்பத்தி ஒன்பது கொஷின் வந்து கேட்டாங்கப்பா. இந்த முப்பத்தி ஒன்பது கொஷின் எப்படி இருந்துச்சு அப்படின்னா இலக்கியம் சார்ந்த கொஷினாக தான் இருந்துச்சு. சரியா? அப்போ அதில் திருக்குறள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து கொஷின். அந்த திருக்குறளில் ஆறு கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? யூனிட் எயிட் அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணும்? இலக்கியம் சார்ந்த கேள்விகளை வந்து படிக்கணும். அதில் திருக்குறள் வந்து நல்லா இம்பார்ட்டன்ட் படிக்கணும். அதாவது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். இதில் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நம்ம படிச்சோம்னா அதுலேருந்து ஒரு நாலஞ்சு கொஷின்ஸ் வந்து வந்துருது. சரி, அடுத்தது ஐஎன்எம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கொஷின்ஸ். ஐஎன்எம்மும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. அடுத்தது பொதறிவு அப்படின்னா இருபது கேள்விகள் கேட்டிருந்தாங்க. யூனிட் நைன்லேருந்து ஒரு பதினாறு கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. வரலாறு மற்றும் பண்பாடுலேருந்து ஒரு பதினாலு கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. புவியியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. மேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மேக்ஸ் இருபத்தஞ்சு கேள்விகளில் எப்படி இருந்துச்சு நமக்கு? எல்லாமே யோசிச்சு யோசிச்சு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. நமக்கு டைம் வந்து அதிகமாக இழுத்துட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொரு கொஷினும் யோசித்து அதுக்கப்புறம் போட்டு அதுக்கப்புறம் ரொம்ப திங்க் பண்ணி நல்லா இருந்துச்சு. ஆனால் மேக்ஸ் ஆனால் யோசிச்சு போகிற மாதிரி. நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அப்போ யோசிச்சு போட்டால் சீக்கிரமாக நம்ம வந்து முடிக்கணும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டைம் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் இழுத்துருக்காங்க. அதனால மேக்ஸில் அந்த எட்டு கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து எப்படி யோசிச்சு அதுக்கப்புறம் தான் போடுற மாதிரி இருந்துச்சு. டைம் மேனேஜ்மெண்ட் வந்து மேக்ஸில் பார்த்துருக்காங்க. அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக ஸ்கீம்ஸு, ஸ்கீம்ஸை விட்டு விளாசிட்டாங்க கரண்ட் அஃபேர்ஸ். அப்போ நம்ம எவ்வளோ படிக்கணும், last one years current affairs படித்தா தான் நம்ம வந்து என்னென்ன ஸ்கீம்ஸு எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் ஓரளவு அனலைஸ் பண்ணி நம்ம வந்து ஃபைன் பண்ண முடியும். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது என்ன, ஆர்டிகல்ஸு. ஆர்டிகல்ஸில் நல்லா தெளிவாக இருக்கணும். அடுத்தது இலக்கியத்தில் எப்படி கொஷின் கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூனிட் எயிட்டில் அப்படின்னா இலக்கியம் சார்ந்த கேள்விகளை தான் கேட்டாங்க. அதில் பத்து கொஷின் அப்படின்னா திருக்குறள், திருக்குறள் ஆறு கொஷின் ப்ரீவியஸ் இயரே வந்துருச்சு. அப்புறம் மேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி அந்த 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 மாதிரி சால் இந்த கேள்விகள் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்கீம்ஸ், கரண்ட் அஃபேர்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ் இது ரிலேட்டட் தான் குரூப் ஒன்ல கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. குரூப் ஒன் வேறு, அடுத்து நம்ம படிக்க போகிற குரூப் டூ வந்து வேறு. ஏன்னா குரூப் ஒன் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருந்துச்சு, கொஞ்சம் டஃப்பு. ஓகேவா? அதே மாதிரி குரூப் டூ இருக்க முடியாது. குரூப் டூ அதே மாதிரி நம்ம குரூப் டூ இருக்கும்னு சொல்ல முடியாது, இருக்கும். ஆனால் நம்ம எப்படி வந்து எக்ஸாம் வந்து நம்ம அணுகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மேக்ஸ் நமக்கு கேள்விகள் வர ஏரியா அப்படின்னா தமிழ் படிச்சுட்டு போனால் ninety plus to ninety five வந்து போடலாம். அதுக்கப்புறம் மேக்ஸ் படிச்சுட்டு போனீங்கன்னா, தமிழ் படிச்சுட்டு போனீங்கன்னா ஒரு ninety plus ninety to ninety five போடலாம். அதே மேக்ஸ் நம்ம கையில் இருக்கிறது எதுலேருந்து கொஷின் வந்து அதிகமாக வரும் அப்படின்னா ஒரு நைன்ட்டி கொஷின்ஸ் வந்து நம்ம ஒரு எயிட்டி கொஷின் போடுற மாதிரி இருக்கும். எயிட்டி ஃபைவ் கொஷின் தமிழ் அப்படின்னா ஒரு எயிட்டி ஃபைவ் கொஷின் போடுற மாதிரி இருக்கும். மீதி ஒரு பத்து கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து யோசிச்சு எல்லாம் படித்ததை வச்சு ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும் தமிழில், சரியா? அடுத்து மேக்ஸு நம்ம கையிலே இருக்கிறது எத்தனை, இருபத்தஞ்சு மார்க்குக்கு நம்ம ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ்ஸு ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் இல்லைனா டுவெண்ட்டி டூ ப்ளஸ் வந்து நம்ம போடணும், சரியா? அப்போ நம்ம படிச்சுட்டு போகிறது என்ன அப்படின்னா தமிழும் மேக்ஸ் மட்டும் தான் நம்ம கையில் இருக்குது. மேக்ஸை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருங்க. தமிழ் அப்படின்னா நல்லா எவ்வளோ படிக்க முடியுமோ படித்து முடிச்சிருங்க, சரியா? அடுத்தது நம்ம குரூப் டூக்கு ஜிகே வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின். நான் இப்போ வந்து குரூப் டூ தான் சொல்லிட்டு இருக்கேன். ஜிகே வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின். அதில் பாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி படிக்கணும். ஏதாவது ஒரு நாலு சப்ஜெக்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ இம்பார்ட்டண்டான ஒரு நாலு சப்ஜெக்ட் நம்ம ஸ்ட்ராங்காக இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி, அடுத்தது யூனிட் எயிட்டு, அடுத்தது ஐஎன்எம், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாக ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம், சரியா? அப்போ polity, unit eight, I N M, current affairs ஏதாவது நம்ம நாலு சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்மளால் என்ன பண்ண முடியும், மார்க் வந்து அடிக்க முடியும். ஏன்னா நமக்கு கையில் இருக்கிறது தமிழும் மேக்ஸும் மட்டும் தான். நம்ம படித்தது படித்த மாதிரி வரும். மேக்ஸ் நம்ம மைண்ட் யூஸ் பண்ணி போடுறது, தமிழ் வந்து படித்தது அப்படியே வந்து வரும். ஒரு எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து நம்ம படித்தது அப்படியே வரும். மீதி டென் கொஷின்ஸ் தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நாலு சப்ஜெக்ட் நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஷின் பேப்பர் கொஷின் பேப்பர் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஆன்சர் தெரியாத கொஷினுக்கு எப்படி நம்ம ஆன்சர் போடுறது, அதை தான் அந்த ட்ரிக்கை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு நம்ம படிச்சுட்டு போ நான் ஒன்று சொல்கிறேன், ஜிகேல அப்படின்னு பார்த்தா நீங்கள் படிக்கிறது எதுவுமே அங்கே வராது. ஒரு ஒரு சில கொஷின்ஸ் தான் நீங்கள் படிக்கிறது அப்படியே வந்து வரும். ஆனால் மற்றது எல்லாமே நீங்கள் யோசிச்சுட்டு புரிஞ்சுட்டு போகிற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான் வரும். அதனால் ஒரு கொஷின் வந்துச்சுன்னா எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுட்டு போடுறது, படித்தது வச்சு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். ஒன்று பொருத்தமான இணை, அதிகமாக என்ன கேட்குறாங்க, பொருத்தமான இணை. அதுக்கப்புறம் இதில் எது தவறானது, எது பொருத்தமற்றது, எது சரியான இணை அல்ல, இல்லை ரெண்டு இணை கொடுத்துட்டு அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. நாலு இது கொடுத்துட்டு இதில் எந்த இணை வந்து சரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் நீங்கள் எப்படி, ஓகேவா, எப்படி படிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அங்கே கொஸ்டின் கேட்குறத வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆன்சர் பண்ணோம், ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு, ஓகேவா? அதனால் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி மற்ற கொஷின்ஸ் எல்லாம் போடுற மாதிரி இருக்கும், ஓகேவா? சரி, அடுத்தது குரூப் டூக்கு எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ குரூப் ஒன் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். குரூப் ஒன் பார்த்து பயப்படாதீங்க. குரூப் ஒன் வேறு, குரூப் டூ வேறு. அதுலேருந்து இது கொஞ்சம் கம்மியாக தான் கேட்பாங்க, சரியா? அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது அதை விட கொஞ்சம் இதாக இருக்கும், ஓகேவா? கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்குன்னு ஐயோ குரூப் ஒன்னே அப்படி கேட்டாங்களே, குரூப் டூ அப்படி கேட்பாங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க. நாலு சப்ஜெக்ட் ஏதாவது தரவாயிருங்க. அடுத்தது ரெண்டு சப்ஜெக்ட் வந்து தமிழ்லேயும் மேக்ஸ். தமிழ் மேக்ஸ் நீங்கள் ஆல் கம்பல்சரி தரவாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அதாவது ஒரு நாலு சப்ஜெக்ட் வந்து தரவாக சொன்னேன், ஓகேவா? ஒரு இருபதாயிரம் போஸ்டிங், ஒரு இருபதாயிரத்துக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா குரூப் டூ ஏ வந்து எழுதலாம். மூணாயிரத்துக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா டூ ஒன் டூ வந்து எழுதலாம். அது உங்களுக்கே தெரியும்.
நல்லா உட்காந்து இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கு வந்து குரூப் ஃபோர் போயிருச்சு, குரூப் ஃபோர் போயிருச்சு, அடுத்து குரூப் டூ தான் வரப்போகுது, குரூப் ஒன்று வந்து போயிடுச்சு. ஓகேவா? அடுத்தது நமக்கு இன்னும் இருக்கிறது என்னது, குரூப் டூ மட்டும்தான். இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், சரியா? உட்காந்து சின்சியராக படிக்கலாம். குரூப் ஒன்று விட்டுருங்க. ஒரு one thirty five one forty வரும், தேர்ட்டி டூ ஃபார்ட்டிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது நீங்கள் அடுத்த எக்ஸாம் குரூப் அடுத்த இதுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரியா? ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.